how to frame questions in English and how to answer those questions. ஆங்கிலத்தில் கேள்வி கேட்பது எவ்வாறு அக்கேள்விக்கு பதில் கூறுவது எப்படி என்பதை பார்ப்போம் Do I irritate you? நான் உன்னை எரிச்சல் அடைய செய்கிறேனா Yes, you do irritate me. இல்லைனா இப்படியும் சொல்லலாம் Yes,

எஸ் யூ இரிட்டேட்டட் மீ ரெண்டு மாதிரியும் சொல்லலாம் எஸ் யூ இரிட்டேட் மீ எஸ் யூ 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 இரிட்டேட்டட் மீ மீ நோ நோ இரிட்டேட் இரிட்டேட் நாட் ரெண்டு மாதிரியும் சொல்லலாம் நோ யூ டிண்ட் இரிட்டேட் மீ நோ யூ டிட் நாட் இரிட்டேட் மீ ஆம் நீ என்னை எரிச்சலடைய செய்தாய் இல்லை நீ என்னை எரிச்சலடைய செய்யவில்லை டு வி பை ஸ்நாக்ஸ் நாம் தின்பண்டங்கள் வாங்குகிறோமா எஸ் வி டு பை ஸ்நாக்ஸ் எஸ் வி பை ஸ்நாக்ஸ் ரெண்டுமே ஒரே மீனிங் தான் எஸ் வி பை ஸ்நாக்ஸ் எஸ் வி டுனாக் நோ வி டோன்ட் பை ஸ்னாக்ஸ் நோ வி டுநோட் பை ஸ்னாக்ஸ் நோ வி டோன்ட் பை ஸ்னாக்ஸ் அதையே இப்படியும் சொல்லலாம் நோ வி டுநாட் பை ஸ்னாக்ஸ் ஆம் நாம் தின்பண்டங்கள் வாங்குகிறோம் இல்லை நாம் தின்பண்டங்கள் வாங்கவில்லை Did we buy snacks? நாம் தின்பண்டங்கள் வாங்கினோமா? Past tense. கடந்த காலும் Did we buy snacks? Yes, we did buy snacks. அப்படியில்லே நாம் Yes, we bought snacks. ரண்டு மாதிரியும் சொல்லாம். Yes, we did buy snacks. Yes, we bought snacks. No, we didn't buy snacks. நோ வி டிநாட் பை ஸ்னாக்ஸ் நோ வித் பை ஸ்னாக்ஸ் நோ விட்நாட் பை ஸ்னாக்ஸ் ஆம் நாம் தின்பண்டங்கள் வாங்கினோம் இல்லை நாம் தின்பண்டங்கள் வாங்கவில்லை புக்ஸ் ஜென்ரலாக கேட்கு ரீட் புக்ஸ் நீ புத்தகங்கள் வாசிப்பாயா எஸ் ஐ டூ ரீட் புக்ஸ் எஸ் ஐ ரீட் புக்ஸ் ரெண்டு மாதிரியும் சொல்லலாம் எஸ் ஐ டூ ரீட் புக்ஸ் எஸ் ஐ ரீட் புக்ஸ் நோ ஐ டோன்ட் ரீட் புக்ஸ் நோ ஐ டு நாட் ரீட் புக்ஸ் ஆம் நான் புத்தகங்கள் வாசிப்பேன் இல்லை நான் புத்தகங்கள் படிக்க மாட்டேன் டிட்யூ ரீட் மை போயம்ஸ் டிட்யூ ரீட் மை போயம்ஸ் நீ என்னுடைய கவிதைகளை படித்தாயா எஸ் ஐ டிட் ரீட் ரீடியோ போயம்ஸ் எஸ் ஐ ரேடியோ போயம்ஸ் டிட் ரீட் வந்து ஆரி ஏடி இருந்தால் கூட பாஸ்டென்ஸில் ரெட் அப்படின்னு வாசிப்போம் எஸ் ஐ டிட் ரீட் யோ போயம்ஸ் எஸ் ஐ ரேடியோ போயம்ஸ் நோ ஐ ரீட் ரீடியோ போயம்ஸ் நோ ஐ டிட் நாட் ரீடியோ போயம்ஸ் ஆம் நான் உங்கள் படித்தேன் இல்லை நான் உங்கள் கவிதைகளை வாசிக்கவில்லை பே அட்டென்ஷன் நீங்கள் எல்லோரும் கவனம் செலுத்துகிறீர்களா எஸ் எஸ் வி வி டூ பே பே அட்டென்ஷன் அட்டென்ஷன் ரெண்டு மாதிரியும் சொல்லலாம் எஸ் எஸ் வி வி பே பே அட்டென்ஷன் அட்டென்ஷன் டூ நோ வி டோன்ட் we நோ வி டூ நாட் ஆம் நாங்கள் கவனிக்கிறோம் இல்லை நாங்கள் கவனம் செலுத்தவில்லை Did யூ ஆல் என்ஜாய் த ஹாலிடேஸ் நீங்கள் எல்லோரும் விடுமுறைகளை அனுபவித்தீர்களா you ஆல் என்ஜாய் த ஹாலிடேஸ் எஸ் வி did என்ஜாய் த ஹாலிடேஸ் எஸ் வி என்ஜாய்ட் த ஹாலிடேஸ் டிட் என்ஜாய் வந்து டுகெதர் என்ஜாய்டு ஸோ எஸ் வி திட் என்ஜாய் த ஹாலிடேஸ் எஸ் வி என்ஜாய்டு த ஹாலிடேஸ் நோ வி திட் என்ஜாய் த ஹாலிடேஸ் நோ வி டிட் நாட் என்ஜாய் த ஹாலிடேஸ் டிட் வரப்போ என்ஜாயில் இடி இருக்காது நோ வி திட்நாட் என்ஜாய் நோ வி டி நாட் என்ஜாய்டு இல்லை நோ வி டி நாட் என்ஜாய் த ஹாலிடேஸ் எஸ் வி டிட் என்ஜாய் த ஹாலிடேஸ் எஸ் வி என்ஜாய்டு த ஹாலிடேஸ் நோ வி டிண்ட் என்ஜாய் த ஹாலிடேஸ் நோ வி டி நாட் என்ஜாய் த ஹாலிடேஸ் ஆம் நாங்கள் விடுமுறைகளை கொண்டாடினோம் இல்லை நாங்கள் விடுமுறைகளை அனுபவிக்கவில்லை

எஸ் ஹீ ரெஸ்பெக்ட் மீ தென் நோ ஹிடன் ரெஸ்பெக்ட் மீன் நோ ஹி டி நாட் ரெஸ்பெக்ட் மீ தென் தி நாட் ரெஸ்பெக்டட் அப்படின்னு வராது நோ ஹிடன் ரெஸ்பெக்ட் மீ தென் நோ ஹி டி நாட் ரெஸ்பெக்ட் மீ தென் ஆம் அவன் அப்பொழுது என்னை மதித்தான் இல்லை அவன் அப்பொழுது என்னை மதிக்கவில்லை

அவள் என்னிடம் மதிப்பு வைத்திருக்கிறாள் அவள் என்னிடம் மரியாதை வைத்திருக்கவில்லை பிங்கி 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 நாக் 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 யூ டவுன் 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 உன்னை கீழே தள்ளிவிட்டாளா எஸ் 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 ரெண்டு மாதிரியும் சொல்லலாம் தள்ளிவிட்டாளரையும் சொல்லாம்

அப்படின்னு தெரியும் அதனால ரெண்டு மாதிரி சொல்லலாம் எஸ் சைல்ட் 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 ஃபார் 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 ஃபுட் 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 டஸ் நோ நோ நாட் ஆம் அக்குழந்தை உணவுக்காக அழுகிறது இல்லை அக்குழந்தை உணவுக்காக அழவில்லை did IT pick the ball அது பந்தை எடுத்ததா did it pick the ball yes it did pick the ball இல்லனா yes it pick the ball yes it did pick the ball or yes it pick the ball no

எஸ் தே டூ செல் காட்டன் சீட் மில்க் எஸ் தே செல் காட்டன் சீட் மில்க் ரெண்டு மாதிரியும் சொல்லலாம் எஸ் தே செல் காட்டன் சீட் மில்க் எஸ் தே டூ செல் காட்டன் சீட் மில்க் நோ தே டூ நாட் செல் காட்டன் சீட் மில்க் நோ தே டோன்ட் செல் காட்டன் சீட் மில்க் ரெண்டு மாதிரியும் சொல்லலாம் டூ நாட் வந்து டோன்ட் அப்படின்னு சேர்த்து சொல்லலாம் நோ தே டூ நாட் செல் காட்டன் சீட் மில்க் டோன் செல் காட்டன் விற்கிறார்கள் அவர்கள் இவர்கள் உன்னை பார்த்து சிரித்தார்களாம் இல்லைனா எஸ் தே லாஃப்ட் லாஃப்ட் அட் மீ வந்து டிட் லாஃப் எஸ் எஸ் தே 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 லாஃப் அட் அட் மீ மீ லாஃப்ட் அப்படின்னு வராது லாஃப் இடி சேர்த்து வராது எஸ் எஸ் தே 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 லாஃப் லாஃப் அட் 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 மீ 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 லாஃப்ட் நோ நோ தே டிட் நாட் லாஃப் அட் மீ ஆம் இவர்கள் என்னை பார்த்து சிரித்தார்கள் இல்லை இவர்கள் என்னை பார்த்து சிரிக்கவில்லை பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் ஷேர் செய்யுங்கள் If you like த spoken English editions, kindly like, subscribe, comment and share